வணக்கம். We Samikannu, Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டாரம், மோளையானூர் கிராமம்.
ஆறு ஃபேன் இருக்குது. இப்போ ஸ்டார்ட் பண்ணோடனே மருந்து விடணும்.
வளர்ந்து வரும் வேளாண்மை தொழில்நுட்பத்தில் நமது பண்ணையை நவீனமயமாகவும் எந்திரமயமாகவும் மாற்றுவது நமது பண்ணையை வேலையை எளிமையாகவும் குறைந்த செலவிலும் செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எனது வயலில் இன்று ட்ரோன் மூலிமா மருந்து தெளித்தேன். அந்த ட்ரோன் மூலிமா மருந்து தெளிக்கிறத இத்தனை நாளுக்கு முன்னால் நாம் செய்திருக்கிறத விட மிகவும் சுலபமாக செலவு குறைவாக முடிஞ்சது.
ம்.
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரோன் அப்படின்றது நெல் வயலை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா நமது வயலில் மருந்து தெளிக்கும்போது நம்ம பழைய முறையில் தெளிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்கள் நடந்து சேற்றுல காலை வச்சு நடந்து சீராக
ம்.
ஏற்றி விட்றானா?
தெளிக்க முடியறதில்ல.
ம்.
அதே போல் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து டேங்க் வரையும் தெளிக்கிறாங்க. அதுக்கு கூட ஒரு தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கூட ஒரு ஆட்கள் தேவைப்படுது. அதோடு இல்லாமல் பெட்ரோல் செலவு அதிகமாகுது.